உங்களுடைய தொழில் அமைப்புகள் ஒரு சராசரி நிலையை தான் எட்டும். ஆக பிஸ்னஸ்லேயே ஆனாலும் சரி, உத்தியோகத்தில் ஆனாலும் சரி, பெருசாக ரெக்கக்னேஷன்ஸ் இந்த மாதம் கிடையாது. அப்போ உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் உழைத்தால் போதும். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய பேருக்கு பணியிட மாற்றங்கள் கிடைக்கலாம், அல்லது நீங்களே ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணி போகலாம். அந்த உத்தியோக மாற்றம் அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றம் இரண்டுக்கும் சிறப்பு இது இந்த காலகட்டம். சரி, இது எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால், யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த மாதம் நடக்கின்றது என்றால் அவர்களுக்கு உத்தியோகத்தில் மாற்றம் அல்லது உத்தியோகமே மாற்றம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். மருத்துவம் பார்ப்பதற்கு சிறந்த காலகட்டம். அப்போ அதோடைய உள்ளர்த்தம் ஹெல்த்தில் தொந்தரவுகள் வரும், அல்லது ஆல்ரெடி ஹெல்த்தில் தொந்தரவுகள் இருக்கும். அவங்களுக்கு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, இல்லை இந்த மெடிசன் எடுக்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் நான் தள்ளி போட்டுக்கிட்டு வரேன் டைம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அந்த ஆப்ரேஷனோ அல்லது அந்த மருத்துவ முறையோ உயர் மருத்துவமோ எதை எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதை எடுத்து முடிச்சிடலாம். அதற்கு சிறப்பு மிகுந்த காலம் இது. நீண்ட நாளாக ஏதேனும் ஒரு பொருளை விற்கணும், ஒரு சொத்தை மாற்றணும் அப்படின்னு ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவற்றை நடத்துவதற்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமைகிறது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியானதாக அந்த சொத்துக்கள் விற்பனை அல்லது கைமாற்றுவது இதெல்லாம் கிடைச்சிரும். சரிங்களா? அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் பிள்ளைகளினுடைய கல்வியில் பசங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மை, தேக்க நிலை தனை பெறுவார்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, mithuna rasi நேயர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் எப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் பதிவை நம்ம பார்க்க இருக்கோம். மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இங்கே நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னென்னா, இது ஒரு கோச்சார பலன். இதோடைய அதிகபட்ச பலம் 10%. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் உங்கள் ஜாதகம் நன்றாக இருக்கும், அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் சொல்கிற கருத்துக்கள் 10% உட்பட்டது. சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த பலன்களுக்குள்ளே போவோம். மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களை சொல்லலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களை ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இது அமையப்பெறுகிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ முதல் அமைப்பாக நன்மைகளை நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை கிடைக்கும். அப்போது வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோகம் கிடைக்கின்ற நற்காலம் இக்காலம். ஆனால் அது ரொம்ப சூப்பரான வேலையாக இருக்கும், சிறப்பான வேலையாக இருக்கும், பிடிச்ச மாதிரியான வேலையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிடணும், அதான் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படி தான் அமையும். அப்போது கிடைக்கின்ற வேலையை எடுத்துக்கொள்வது நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் இந்த மாதம் பேரலாக போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாயிட்டு வேலை கிடைக்கும்.
அதில் மாற்றம் கிடையாதுங்க. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒர்க்கில் நீங்கள் என்ன ஓடி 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 உழைச்சாலும் உங்களுடைய தொழில் அமைப்புகள் ஒரு சராசரி நிலையை தான் எட்டும். ஆக பிஸ்னஸ்லேயே ஆனாலும் சரி, உத்தியோகத்தில் ஆனாலும் சரி, பெருசாக ரெக்கக்னேஷன்ஸ் இந்த மாதம் கிடையாது. அப்போ உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் உழைத்தால் போதும். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய பேருக்கு பணியிட மாற்றங்கள் கிடைக்கலாம், அல்லது நீங்களே ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணி போகலாம். அந்த உத்தியோக மாற்றம் அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றம் இரண்டுக்கும் சிறப்பு இது இந்த காலகட்டம். சரி, இது எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால், யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த மாதம் நடக்கின்றது என்றால் அவர்களுக்கு உத்தியோகத்தில் மாற்றம் அல்லது உத்தியோகமே மாற்றம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்க. அதனை அடுத்ததாக தொழில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமாராக ஓடுங்க. சூப்பர்னு சொல்லி சொல்ல முடியாது, பெரிய லாபகரம்னு சொல்லி சொல்ல முடியாது. கைக்கு கடிக்காமல் முதலீட்டை நறுக்காமல் அப்படி ஓரளவுக்கு வருமான ஓட்டம் முதலீட்டுக்கு ஈக்குவலாக அல்லது கொஞ்சம் அதை தாண்டி வந்துடும், பயப்பட வேண்டாம். உங்கள் தொழில் அமைப்புகளில் ஒரு சராசரி ஏற்ற நிலை அல்லது சராசரியாக ஒரு ஸ்மூத்தாக நகர்ந்துடும். ஆனால் என்ன ஒன்று, தொழில் செய்கின்ற விஷயங்களில் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் ஏற்படும். அதை நீங்கள் தான் அனுசரித்து ஆகணும், அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 10ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியானதாக இந்த காலகட்டம் ஏற்றம் மிகுந்து அமையும் தொழில் சார்ந்து. சரிங்களா? அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொலைதூர பயணங்கள் செய்வது, சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகளை தேடுவது அல்லது வெளியூர் பயணங்கள் செய்வதுன்னு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்ஸுக்காக யாராவது முயற்சி பண்ணுறீங்க. ஒரு சிலர் டூர்லாம் போகிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸான ட்ராவல்ஸ் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அதுவும் உங்கள் ஜாதக அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த மாற்றம் சிறப்பு மிகுந்ததாய் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எப்படி அமையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒன்றுமே இல்லை. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது ஒரு சில விஷயங்கள் தான். அதில் முக்கியமான ஒரு நன்மை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மருத்துவம் பார்ப்பதற்கு சிறந்த காலகட்டம். அப்போ அதோடைய உள்ளர்த்தம் ஹெல்த்தில் தொந்தரவுகள் வரும், அல்லது ஆல்ரெடி ஹெல்த்தில் தொந்தரவுகள் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, இல்லை இந்த மெடிசன் எடுக்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் நான் தள்ளி போட்டுக்கிட்டு வரேன் டைம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அந்த ஆப்ரேஷனோ அல்லது அந்த மருத்துவ முறையோ உயர் மருத்துவமோ எதை எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதை எடுத்து முடிச்சிடலாம். அதற்கு சிறப்பு மிகுந்த காலம் இது.
அப்படியே உங்கள் சுய ஜாதகத்தை வாங்க, 8ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் மருத்துவ செலவுகள் உண்டு, மருத்துவம் எடுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதை தொடர்ந்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஏதேனும் ஒரு பொருளை விற்கணும், ஒரு சொத்தை மாற்றணும் அப்படின்னு ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவற்றை நடத்துவதற்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமைகிறது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியானதாக அந்த சொத்துக்கள் விற்பனை அல்லது கைமாற்றுவது இதெல்லாம் கிடச்சிரும். சரிங்களா? அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் பிள்ளைகளினுடைய கல்வியில் பசங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மை, தேக்க நிலை தனை பெறுவார்கள். அப்போது இந்த காலகட்டம் பிள்ளைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துதல் மிக அவசியமானதாக அமையப்பெறுகிறது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தொட்டதெல்லாம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் உடல்நிலையில் மட்டுமும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருப்பதில் மட்டுமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. பிள்ளைகளை தட்டி கொடுங்க படிக்க சொல்லி. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒன்றாக அமைகிறது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உறவுகள், இந்த எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது இதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உறவுகளோடு கசப்புணர்வுகள் ஏற்படலாம், அல்லது நெருங்கிய உறவுகளிடமிருந்து விலக்கம் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படலாம். அது மாதிரியான ஒரு மாதம் இந்த மாதம். உங்கள் சுய ஜாதகத்திலேயே 4ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமர்ந்த லக்னத்துக்கு அதோடைய தசாபுக்தி நடக்குமானாலும் சரி, அல்லது கேது தசை நடக்குமானாலும் சரி, அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானாலும் சரி, இந்த காலகட்டத்தில் இந்த உறவு பிரச்சனை அல்லது உறவு விலகல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மிக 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 அதிகம். அப்போ நம்ம அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்பு அல்லது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு என்றால், பொருளாதார ரீதியாக தொழிலில் பெரும் வளர்ச்சி அல்லது பெரும் லாபத்தை பெறுகிற அமைப்பு இல்லை. அப்போ அளவுக்கு அதிகமான முதலீடுகளை கொண்டு போயிட்டு நீங்கள் தொழிலில் போட்டிங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் அன்பர்கள் பார்த்துக்கிடுங்க. ஓவராலாக இந்த காலகட்டம் mithuna rasi நேயர்களுக்கு சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது, ஒரு சுமாரான காலகட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டுங்க. ஆக இருக்கிறத வைத்துக்கிட்டு வண்டியை ஓட்டுறதுக்கான முயற்சியில் நடந்துக்கிறது மிக மிக சிறப்பு. அனைத்து mithuna rasi நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.